வேலூர் மாவட்டம் வேலூர் தாலுகா வேலூர் புதிய பேருந்து நிலையத்தில் அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் வேலூர் மாவட்டத்தில் மகளிர் விடியல் பயண புதிய ஐந்து நகர பேருந்துகள் மற்றும் புதிய பதினேழு புறநக பேருந்துகள் மற்றும் கலைஞர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு புதிய வழித்தட பேருந்துகளை நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டு வேலூர் புதிய பேருந்து நிலையத்தில் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் நந்தகுமார், கார்த்திகேயன், அமுலுவிஜயன், மாநகராட்சி மேயர் சுஜாதா ஆனந்தகுமார், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் பாபு, துணை மேயர் சுனில்குமார், மண்டல குழு தலைவர்கள் வெங்கடேசன், புஷ்பலதா வன்னியராஜா, நரேந்திரன், யூசுகான், மாமன்ற உறுப்பினர் சாஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி மற்றும் மணி தலைவர், ரமேஷ் செயலாளர், கிருஷ்ணன் பொருளாளர், முருகன் துணைத் தலைவர். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக மேலாண்மை இயக்குனர் விழுப்புரம் லிட் குணசேகரன், பொது மேலாளர் கணபதி, அரசு துறை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
எஸ். DURAIRAJ DINAKURAL, மாவட்ட செய்தியாளர், வேலூர்.